அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிற பகுதி தான் போயிட்டுருக்கோம். இந்த பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிற பகுதி வந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்டதில் முக்கியமான ஒரு பகுதி. அதுவும் இல்லாமல் இந்த பகுதியில் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்து பிறந்து வளர்ந்தார். அவர்களுடைய கோட்டையும் பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது. அதை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கக்கூடிய ரோடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தோரண வாயிலாக இருக்கும். அதாவது அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய படைத்தளபதிகளாக இருந்த ஒரு நினைவாக பார்த்திங்கன்னா இந்த கட்டி எழுப்பியிருக்காங்க இந்த தோரண வாயில். இது பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துருக்குது வெள்ளையத்தேவனோட தோரண வாயில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவர்களுடைய படைத்தளபதியாக இருந்த ஊமைத்துரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தானு பிள்ளை, இப்படி பல பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தோரண வாயில் கட்டி அவங்களுக்கு நினைவாக சமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சுந்தரலிங்கம் தோரண வாயில். இவரும் பார்த்திங்கன்னா அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனோட அமைச்சரவையில் பார்த்திங்கன்னா படைத்தளபதியாக இருந்த நபரில் ஒரு முக்கியமான நபர். அவரோட நினைவாக அந்த தோரண வாயில் அமைச்சிருக்காங்க. இதான் பார்த்திங்கன்னா நம்ம பாஞ்சாலங்குறிச்சியோட பகுதி. அதாவது நம்ம கிட்டத்தட்ட பாஞ்சாலங்குறிச்சி பகுதிக்கு வந்துட்டோம். ஏத்தாப்புத்ததில் ஒரு நுழைவாயில், அதுதான் பார்த்திங்கன்னா நம்ம போகணும் அந்த வழியாக தான். இது வந்து நம்ம பாஞ்சாலங்குறிச்சியில் இருக்கக்கூடிய நுழைவு பகுதி, வீர சக்கம்மாள் தோரண நுழைவாயில் அப்படின்னு பகுதி போட்டுக்கலாம். இது வழியாக தான் நம்ம போனோம்னா பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு நம்ம போய் பார்க்கலாம் உள்ள. அங்கே தான் பார்த்திங்கன்னா இருக்குது. இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையோட முன்பகுதி. இதில் வந்து நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகணும். நம்ம டிக்கெட் வாங்கிட்டு இப்போ உள்ளே போவோம். டிக்கெட் வாங்கியாச்சு ஒரு வழியாக. டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம இந்த கேட்டு வழியாக தான் உள்ளே போகணும். உள்ளே போனால் தான் அந்த கோட்டை எல்லாமே நம்ம பார்க்கலாம். கட்டபொம்மனோட சிலைகள் எல்லாமே, படைத்தளபதிகள் எல்லாமே உள்ளே தான் இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம எல்லாமே பார்க்கலாம். ஸோ நேரில் வர முடியாதவங்க இந்த வீடியோ மூலியமாக பார்த்துக்காங்க எப்படி இருக்குன்ட்டு இது தற்போதைய நிலைமை இந்த பாஞ்சாலங்குறிச்சி.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய பார்த்தீங்கன்னா கோட்டையை பார்க்க தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து இந்த கோட்டையை வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து பார்க்க வர முடியாதவங்க அந்த வீடியோ மூலியமாக பாருங்கள். அந்த கோட்டை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கும் வாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து தமிழக அரசால் 1974 கட்டப்பட்ட மாதிரி வடிவம் தான் இந்த கோட்டை. இது வந்து ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் கோட்டை வந்து முற்றிலும் தரைமட்டமாக்கப்பட்டது. அது வந்து இதுலேருந்து வலது பக்கம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு கடைசியில் வீடியோவில் காட்டுறேன். இது வந்து தமிழக அரசால் கட்டப்பட்ட கோட்டை தான். இது வந்து உண்மையான கோட்டை கிடையாது. அந்த காலத்தில் கட்டின கோட்டை கிடையாது.
நண்பர்களே, இதான் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் கட்டிய வந்து கோட்டை. இது வந்து மாதிரி, அதாவது பழசு வந்து பார்த்திங்கன்னா இடிச்சிட்டு அந்த வெள்ளைக்காரன் காலத்தில் இடிச்சிட்டாங்க. இது வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து தமிழ்நாடு அரசார்பில் கட்டிடப்பட்ட கோட்டை தான் அந்த கோட்டை. பாருங்கள்.
இது எல்லாமே முன்பகுதி எல்லாமே எம்டி கிரவுண்டாக தான் இருக்குது, இடங்களாக இருக்குது. சுற்றி இடங்கள் எம்டி இடங்கள் தான். நடுசில் மட்டும்தான் அந்த கோட்டை வந்து கட்டியிருக்குது. இது கோட்டையோட நுழைவு பகுதி வந்து அந்த அதாவது கிழக்கு பகுதியில் இருக்குது. இது வந்து தெற்கு பகுதியில் நம்ம நிற்கிறோம். இது வந்து பூட்டியே தான் இருக்கும் இந்த கேட்டு. நம்ம அப்படியே சுற்றி போகலாம். கோட்டையோட நீங்களும் பார்த்துக்கோங்க. அந்த கோட்டை வந்து இப்படி தான் இருக்கும். தமிழக அரசால் கட்டப்பட்ட கோட்டை இது வந்து மாதிரி தான். இது நம்ம இப்போ போகிறது வந்து மேற்கு பகுதி. கோட்டை வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற இதில் வந்து கட்டியிருக்காங்க. நாம் நிற்கிறது வந்து மேற்கு பகுதியில் நிற்கிறோம். இந்த இடங்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 36 ஏக்கரில் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு தான். இங்கே சுற்றி எல்லாமே இந்த கட்டபொம்மன் அவர்களுடைய அந்த அரசாங்கத்தின் கீழ் இருந்த பகுதியாம். இந்த பகுதியில் வந்து எங்கே தோண்டினாலும் கிட்டத்தட்ட ஒரே மனித எலும்புகளாக பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னாங்க.
இப்போ கட்டினதா? ம்.
அந்தளவுக்கு இங்கே வந்து ரத்தமும் பார்த்திங்கன்னா சதையுமாக நிறைந்த ஒரு போர்க்களம் நிறைந்த பகுதியாக தான் இந்த பாஞ்சாலங்குறிச்சி இருக்குது. அதனால் இந்த பகுதி எல்லாமே இந்த தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் தற்போது இருக்குது. இங்கே நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இது நம்ம வடக்கு பகுதியில் இருக்கோம். நம்ம இப்போ வந்து கிழக்கு பகுதியில் வந்திருக்கோம். கிழக்கு பகுதியில் தான் அந்த நுழைவாயிலே இருக்குது. இது வழியாக தான் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போகணும். நேராக தெரியுதுல, அதான் பார்த்திங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய சிலை வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா நேராக இருக்கிறதா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய சிலை. சைடில் இருக்குது அவர் வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. லெஃப்டில் இருக்கிறது வந்து அதாவது இடது பக்கம் இருக்குது வீர சக்கம்மாள் தேவி அந்த சாமி. அது வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படி தான் இருப்பாருங்க அப்படின்ட்டு அவங்க நினச்சி அந்த சிலையை வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையிலே இது வந்து தமிழக அரசு வந்து 1974க்கு அப்புறம் வச்சது. இது வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படி தான் இருந்திருப்பாங்க அப்படின்ட்டு. இவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய படைத்தளபதியாக இருந்தவரில் ஒரு நபர். இவர் வந்து ஊமைத்துரை. இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அமைச்சரவையில் வந்து பார்த்திங்கன்னா படைத்தளபதியாக இருந்தவரில் ஒருத்தர். இவரும் பார்த்திங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் அமைச்சரவையில் படைத்தளபதியாக இருந்த அவரில் ஒரு முக்கியமான நபர். இவர் வந்து வெள்ளையத்தேவன் இவர் பேர் வந்து.
அதுக்கு அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடிய நபர் வந்து இவர் வந்து சுந்தரலிங்கம். அதாவது இவரும் வீரபாண்டிய கட்டபொம்மன் அமைச்சரவையில் முக்கியமான படைத்தளபதியாக இருந்தவர் ஒருத்தர். இவரை பற்றி வரலாறு நான் வந்து பின்னாடி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா தானு பிள்ளை. அதாவது இவரும் பார்த்திங்கன்னா இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அமைச்சரவையில் முக்கியமான படைத்தளபதியாக இருந்ததில் ஒரு நபர். இது அந்த வீர சக்கதேவி, அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய குலதெய்வமே தான். பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க இவங்க வந்து. நம்ம இப்போ இதோட வரலாற்றை வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நபர் இருக்கார், நம்ம அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவரே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே சொல்லிகிட்ருக்காங்க என்னென்ன நடந்ததுன்ட்டு. உள்ளே வந்து இப்படி தான் இருக்கும். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய மாதிரி கோட்டைக்குள்ளே வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம இங்கே ஒரு நபர் இருக்கார், நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எப்படி இருக்குன்னு, வரலாறுலாம் என்ன நடந்துன்னு.
வராங்க. ஒரு இடத்துல முயலை பார்த்து நாய் துரத்திட்டு வருது. இந்த இடத்துக்கு வந்த உடனே முயலுக்கு தனி வீரம் வந்து இழுத்துரு. வீர விளைஞ்ச பூமி கோட்டை கட்ட காரணம். தர்பார் மண்டபம் கல்யாண மண்டலம் கட்டிட்டாங்க. இந்த இடத்துக்கு பாஞ்சாலங்குறிச்சின்னு பேர். கட்டபொம்முடைய தகப்பனார் ஜெகவீர பாண்டியன் கட்டபொம்மனுக்கும் ஆறுமுத்துமானுக்கும் மூத்த மகனாக கட்டபொம்மன் பிறக்கார். 3/1/1760 பிறந்து 90 ஆட்சி. 30 வயசில் பட்டயக்காரர். வழிபாடு பூஜைக்காக திருச்செந்தூர் போகிறார். முருகருடைய தரிசன பூஜை. 21 மண்டம் வாயிலாக பெண் நகரம். கடைசி பூஜை சக்கம்மாள் திருச்செந்தூர் பூஜை ஒரே டயத்தில் 96 கிராமத்தை நீதி வழங்கும் போது இது வரி கேட்டு வர்றார் தாசில்தார். 6 வருஷமாக வானம் பொழியுது, பூமி விளையுது, மாட்டானுக்கு எது வரையும் தாசில்தார் விரட்டி அடிக்கார். 1798 வருகிறது. இது கட்டபொம்மன் குலதெய்வ வீரச்சக்கம்மா கோயில் உள்ள கட்டபொம்மன் மனைவி. வெள்ளைக்காரங்களை விரட்டி அடிச்சிருக்குமா, நிலையான ஆட்சி இப்படி நிலைக்க போகிறது. கலெக்டர் ஜாக்சன் துறை, திருநெல்வேலி கலெக்டர். திருநெல்வேலிக்கு வர சொல்லிட்டு சேத்தூர் சிவகாசி 7000 மணி வழியாக ராமநாதபுரம் போயிடாரு. ராமநாதபுரத்தில் சூழ்ச்சி பண்ணி கப்பம் கொடுக்க மறுத்தனால கைது பண்ண சொல்கிறார். 2 பேரை கட்டபொம்மன் கொலை பண்ணி தப்பிச்சார். மந்திரியார் மாட்டிக்கிறார். கட்டபொம்முடைய மந்திரியார் தானாபதி பிள்ளைன்னு சொன்னாங்க. அவரை கைது பண்ணி திருச்சியில் கொண்டு சிறையில் அடைக்காங்க. மீண்டும் கட்டபொம்மனுக்கு தகவல் கொடுக்காங்க. இவர் தான் மந்திரி தானாபதி பிள்ளை. 15 நாள் சிறையில் இருக்கார். கட்டபொம்மன் போய் காப்பாற்றி கூட்டு வந்த பிறகு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு திருச்செந்தூர் திருவிழாவுக்கு போகிறார். கட்டபொம்மன் திருவிழாவுக்கு போன சமயம் பார்த்து மந்திரியார் திருச்சியில் பட்ட அவமானத்தை பழிவாங்க. வெள்ளைக்காரங்க நெல்லை கொள்ளையடிக்கார். அந்த நெல் களைஞ்சதான் சிறிவை கொண்டம் நவதிருப்பதில் ஒன்று. சிறிவை கொண்டத்து களஞ்சத்தை கொள்ளையடித்த காரணம் காட்டி இந்த கோட்டை இடிபடுது. நடந்த சம்பவம் கட்டபொம்மன் தெரியாது. கோட்டை உடஞ்சி வச்சு வெளியேறார் மந்திரியார் கட்டபொம்மன் துறை தொண்டைமான் கோட்டை.
கோட்டையை விட்டு வெளியேறினது எட்டப்பன் மொழி உள்ள வர்றாங்க. ரெட்டியாபுரத்து முன்னே தான் எட்டப்பன் எங்கே இருக்காங்கன்னா புதுக்கோட்டை முன்னே காட்டுறாங்க. அவரை நண்பர் ஆதரவு கொடுக்காரு. கொடுத்துட்டு எட்டப்பன் மூலியமாக கைது பண்ணி கொடுத்துறாரு. கட்டபொம்மனை சங்கிலி போட்டு கைது பண்ணி தான் கைத்தார். 40 கிலோமீட்டர் திருநெல்வேலி டு கோவில்பட்டி பைபாஸ் ரோட்டில் 16/10/1799 காலை 10 மணிக்கு வீரமரணம் கைத்தார். அந்த திருநெல்வேலி டு கோவில்பட்டி ரோட்டில். ஒரு பக்கம் கப்பலில் ஒரு சைடை காட்டுங்க. அந்த டிக்கெட் இருக்குதா?
பாஸ் பண்ணிடலாம்.
கட்டபொம்மன் தூக்குமரம் ஏறின பிறகு தம்பி ஊமைத்துரை சிறையில் தப்பிறார். காளையார் கோயில் உமையங்கோட்டை திருமயம் போய் சிவகங்கை போய் மருதுபாண்டி கட்டுறார். 6 இடிஞ்ச பகுதி வட தளபதி வெள்ளையத்தேவன் காளியந்துறையை ஈட்டி முன்னால் வீழும்போது வீரை எட்டு அடிச்சார். பாஞ்சாலங்குறிச்சி மக்கள் பாதி பேர் மாண்டப்படும் மருதுபாண்டி வச்சு கட்டின கோட்டை வேஸ்ட். கோட்டையினுடைய காவலர்கள் கொட்டிப்பகட முத்தமட கோட்டை காவலர்கள் ஈட்டி அம்பு தாக்கிட்டு வீரர் சுந்தரலிங்கம் மெய்காப்பாளர் கீழே போர் நடக்கு மேலே ஆட்சியை பிடிச்சி கொடி நட்டார். வெட்டி விட்டுட்டு ஆயுத பெட்டியை அடிச்சுட்டு வர்றாங்க. சுந்தரலிங்கத்தை கொண்டாங்க. மந்திரியார் சிறைப்பட்டாங்க. ஊமைத்துரை 45 பேரை வெள்ளைக்காரங்க வெட்டி நிறுத்துறார். சில இடங்களில் படுகாயம் பெற்றும் மயங்கி விழுகிறார் ஊமைத்துரை. காயப்பட்ட வீரரை ஊமைத்துறையும் காப்பாற்றுகிறார். 2 முறை தர மட்டமாக அழிச்சிட்டு விதையை தூறாங்க. கள்ளி ஆமனுக்கு போட்டாச்சுன்னா கரை ஏரியா நீர் மட்டம் கிடைக்காது. இது பாஞ்சாலங்குறிச்சி ஊரே வளைச்சி கட்டின கோட்டை. இந்த பக்கம் வந்து இடிக்கிறார் காலம். கட்டபொம்மனால் கொல்லப்பட்ட வெள்ளைக்காரங்க சமாதி 2 கிலோமீட்டர். இது 45 பேர் கல்லறை ஆமனுக்கு வெளியே 2 கிலோமீட்டர். கடைசியில் மந்திரி தானாபதி பிள்ளை பிடிபடுறார். மங்கள வச்சு மந்திரியாரையும் தூக்கில் ஏற்றுறார். இதான் கட்டபொம்மன் தோரணவாய் நாலு விடிச்ச ஆட்சி முடியும். பூமத்துறையும் வெள்ளைக்காரர் தானாபதி 7 ஆர்ச்சி. இதான் தர்பார் நீதி வழங்குறது கூடப்புறம் தம்பி ஊமைத்துரை எல்லா சமுதாயத்தையும் வச்சு தந்தார்.
இதுதான் அந்த வீர சக்கதேவி கோவிலோட முன்பகுதி. இப்படி தான் இருக்கும் அந்த வீர சக்கதேவி, அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய குலதெய்வம் கோயில் இது. இந்த கோயிலில் தான் பார்த்திங்கன்னா அவர் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு இதில் தான் வழிபாடு செஞ்சுட்டு போகிறதா பார்த்திங்கன்னா அந்த வரலாற்று தகவல் இருக்குது. இந்த கோயில் வந்து தற்போது வந்து தமிழக அரசு புதுப்பித்து நல்லா வடிவமைச்சிருக்காங்க. கோயிலோட உள்பகுதி வந்து இப்படி தான் இருக்கும். வீர சக்கதேவி ஆலயம் இது பேர் வந்து.
நம்ம வந்து உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாது, வெளியில் நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். உள்ளே வந்து கேமரா அலௌடு கிடையாது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது நான் சொன்னல கடைசியாக, அதாவது இந்த ஒரிஜினல் வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டை அது வந்து இடித்து தரமட்டமாக்கப்பட்டதுன்னு அந்த இடம் தான் இந்த இடம். இது ஏத்தாப்பு தெருவில் இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக அந்த கோட்டை கட்டப்பட்டக்கூடிய இடம் இது. இதை இப்போ வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியாக வந்து அறிவித்து உள்ளே வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க. சுற்றி உள்ளே ஒரு ஆளும் இருக்காங்க, ஒரு நபரும் பாதுகாத்துட்டு அதை வந்து யாரும் எந்த சேதாரமும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். அது போக உள்ளே இருக்க நபரே பார்த்தீங்கன்னா நிறைய சொல்கிறாரு, அவர்கிட்டே நம்ம கேட்டுக்கலாம் என்னன்னு. இதான் அதோட நுழைவு பகுதி, இப்படி தான் இருக்கும். இப்போது வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால வந்து இதை வந்து நம்ம எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாது. அதனால் உள்ள ஒரு ஆளை போட்டு பார்த்திங்கன்னா அதை ரொம்ப பாதுகாத்துட்டு வராங்க. அவர் வந்து கட்டபொம்மன் அவர்களுடைய பார்த்திங்கன்னா முன்னாள் வாரிசு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க இப்போ தற்போது இங்கே வேலையில் இருக்காங்க. அதனால் அவங்க முகத்தை காட்ட முடியாது. மற்றபடி அவங்க வந்து பேட்டி கொடுத்தாங்க, ஒரு சில தகவல் மட்டும் சொன்னாங்க. இதான் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கோட்டை. அது வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து இடித்து தரமட்டமாக்கப்பட்டாங்க. அதாவது இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஊமைத்துரை பார்த்திங்கன்னா அவங்க கோட்டையை விட்டு வெளியேறினதுக்கப்புறம் வெள்ளைக்காரர்கள்லாம் இதை வந்து இடித்து தரமட்டமாக்கிட்டாங்களாம். அதோட மிச்சம்தான் இது. ஆனால் இதுதான் ஒரிஜினலான கோட்டை. இந்த லெஃப்டில் தெரியல, இதுதான் தர்பார் மேடை. இது எல்லாமே ஒரிஜினல் தான், இது அப்படியே இருக்குது. இது ஒரு சிலது மட்டும் சுண்ணாம்பு இவங்க பண்ணி அரசாங்கம் பாதுகாத்துட்டு வருது இன்னை வரைக்கும். ஆனால் இதுதான் ஒரிஜினல் கோட்டை, வீரபாண்டிய கட்டபொம்மன் நாம கட்டினது. பாருங்கள், எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்குது. ஆனால் எந்த ஒரு அடையாளமே இல்லை. சுத்தமாக பார்த்திங்கன்னா அழிச்சிட்டாங்க வெள்ளைக்காரர்கள் எல்லாருமே. இந்த கோட்டை தரமட்டமாக அழிச்சிட்டாங்க. எஞ்சியுள்ள பகுதி தான் இது எல்லாமே. தற்போது இப்போ வந்து தமிழக அரசு வந்து பாதுகாத்துட்டு வருது தொல்லியல் துறை. நம்ம வந்து இங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுட்டு வர அந்த அவங்ககிட்டே கேட்டோம். ஒரு சில தகவல் மட்டும் அவங்க சொன்னாங்க. அவங்க
அவ்வளோ ஸ்ட்ராங்காக கருப்பட்டி, கடுக்கா, சுண்ணாம்பு, பதினி இது கூட மண்ணை குழச்சி பண்ணதுலாம் அவ்வளோ உறுதியாக இருந்திருக்கு. அதுலேயும் 2 போர் நடத்தியிருக்காங்க. ரெண்டாவது போர்லாம் தரமட்டமாகுது. இந்த கோட்டையோட முக்கியமான அளவே வந்து 36 ஏக்கர்.
36.
இந்த கோட்டை சுவர் இப்போ கட்டினது இது வந்து 6 ஏக்கர் சுற்றளவில் இப்போ கட்டியிருக்கு.
ஆ.
இதுக்கு வெளிப்பகுதியிலையும் சரி உள்பகுதியிலையும் சரி எங்கே தோன்றினாலும் பழைய பில்டிங் அங்கங்கே தனித்தனியாகவே இருக்கும்.